So hello everyone, I am Nifras from Android Digital Marketing. This video specially useful ஆகிய போது வந்து இந்த துணிக்கடை வச்சிக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ஆகிக்க போகுது. ஏன்னா வந்து வரக்கூடியது வந்து சீசன், அதாவது நோம்பு பெருநாள் வரப்போகுது, அது இல்லாமல் சிங்கள பெருநாள், தமிழ் சித்திரை புத்தாண்டு வரப்போகுது. இதில் வந்து அவங்களோட பிஸ்னஸை வந்து க்ரோத் பண்ணிக்கணும்னா வந்து ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போவே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களோட நம்பரை கண்டெக்ட் பண்ணுற மூலமாக உங்களோட பிஸ்னஸை வந்து க்ரோத் பண்ணிக்கொள்ளலும். அது இல்லாமல் உங்களோட பிஸ்னஸ் வந்து சாதாரணமாக உங்களோட பிஸ்னஸ் ஷாப் வந்து இது வந்து கொழம்புலைக்குன்னா வந்து உங்களுக்கு தேவையான கஸ்டமர்ஸ் வந்து இருக்கிறாங்க வந்து சாதாரணமாக ட்ரிங்கோ ஜெஃப்னா இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிறாங்கன்னா வந்து அவங்களுக்கு சரியான முறையில் உங்களோட எட்டை கூட போயிட்டு சேர்த்துறோம், உங்களோட பேஜை கூட போயிட்டு சேர்த்து அது மூலமாக உங்களோட பிஸ்னஸை க்ரோத் பண்ணி தரது. உங்களுக்கு தேவையான கஸ்டமர்ஸ் யாரோ அவங்கள சரியாக ஃபில்டர் பண்ணி அவங்களுக்கு உங்களோட பிஸ்னஸை கூட போயிட்டு சேர்த்து உங்களுக்கு அவங்கள ஒரு கஸ்டமர்ஸாக உருவாக்கி தரத்துக்குரிய வேலை திட்டங்கள் எங்கள் கிட்ட டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலமாக. ஸோ இப்போவே மிஸ் பண்ணாமல் டிஸ்பிளேல தெரியக்கூடிய என்ன நம்பரை கண்டெக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட் சர்வீஸ் குறைஞ்ச கட்டணத்தில் நாங்கள் செஞ்சு தரது தயாராகிறோம். 07777771179 இந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.